ஸ்ரீ பூஸ்துதியோட ஸ்லோகங்களையும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தங்களையும் நாம் சேவிச்சுட்டு இருக்கோம். இப்போ 23வது ஸ்லோகத்தோட அர்த்தத்தை சேவிச்சுக்கலாம். பூமி தேவி இருவகை வடிவு கொள்ளல். ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. கண்டோஜ்வலாம் கஹனகுந்தளதர்சனீயாம் சைலஸ்தனீம் தரளநிஜ்ஜரலம்பஹாராம் ஷ்யாமாம் ஸ்வதஸ்த்ரியுகசூகரகேஹினி த்வம் வியக்திம் சமுத்திரவசனாமுபயீம் பிபர்ஷி. திரியுக சூகர ஆறு குணங்கள் நிறைந்த வராக பகவானுக்கு, கேஹினி மனைவியான பூமி பிராட்டியே, த்வம் நீ, கண்ட உஜ்வலாம் கன்னங்களால் பிரகாசிப்பவளாய், ககன குந்தள அடர்ந்த கூந்தலால், தர்ஷனீயாம் காண அழகியவளாய், சைலஸ்தனீம் மலைகள் போன்ற கொங்கைகளை உடையளாய், தாள நிர்ஜர லம்பஹாராம் அசையும் அருவிகள் போன்ற முத்துமாலையை உடையவளாய், ஸ்வதஸ்யாமாம் இயற்கையாக யவ்வனத்தின் நடுப்பருவத்தில் இருப்பவளாய் உள்ள, சமுத்திரவசனாம் பேட்டுக்களுடன் கூடிய சீலையை அணிந்த, உபயீம் வியக்திம் இருவகையான வடிவத்தை, பிபர்ஷி தரிக்கின்றாய். ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ் ஆகிய ஆறு குணங்கள் நிறைந்த வராகப்பிரானுக்கு மனைவியாகிய பூமி தேவியே, உனக்கு இரண்டு வடிவங்கள் உள்ளன. ஒன்று ஜங்கமமாய் உள்ள பெண் வடிவம், மற்றொன்று கடல் சூழ்ந்த பூமி என்னும் தாவர வடிவம். உன் பெண் வடிவம் அழகிய கபோலங்களை பெற்றது, அடர்ந்த கூந்தலால் சேவிக்க அழகியது, மலைகள் போன்ற கொங்கைகளை உடையது, திருமார்பில் முத்துமாலை நீண்டிருக்க பெற்றது, நீல நிறம் பெற்று நல்ல யவ்வன பருவத்தில் இருப்பது, அழகிய பேட்டுக்கள் பதித்த சீலையை உடுத்துமது. தாவரமாகிய உனது இப்பூமி வடிவமோ பல குன்றுகள் நிறைந்தது, கைகள் போன்ற மலைகளை பெற்றுள்ளது, முத்துமாலைகள் போன்ற நீர் அருவிகளை பெற்றது, நீல நிறம் உடையது, கடலால் சூழப் பெற்றது. இத்தகைய சிறப்புடைய இரு வடிவங்களை பெற்றுள்ளாய். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.